dmk files 3 அதை பத்தி இப்போ கொஞ்சம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும்?
dmk 3 இல்லை, அது 4, 5, 6 கூட போகும். அதாவது அரசியலில் அண்ணாமலை அண்ணா மாதிரி ஒரு நேர்மையான ஆளும், நீதித்துறையில் ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி ஒரு நேர்மையான நீதிபதி இல்லாதனால தான் இவங்க இந்த அளவுக்கு கொள்ளை அடித்து மக்களோட பணத்தை சுருட்டி இருக்காங்க. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். சொல்லுவாங்களே, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கான ஆள் வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, காலதாமதம், அவ்வளோதானே ஒழிய இவங்க செஞ்ச தப்பு கண்டிப்பாக தண்டனை உண்டு. இதுக்கு அவங்க மக்களுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
இது வந்து தாமதமாக வெளியில் வந்திருக்கு. முன்னாடி அவங்க வந்து அமைச்சரவையில் இருந்ததுனால, அவங்க ஆளுங்கட்சியாக இருந்ததுனால உண்மையை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலைஜி வந்து அதை வெளியிட்டு இருக்கிறதுனால அது இப்போ வெளியில் வருது, அவ்வளோதான். இன்னும் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம்.
dmk files 3 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதோட தொடர்ச்சி. இப்போ ஏற்கனவே dmk files 1 release ஆயிருக்கு, 2 அதோட தொடர்ச்சி தான் 3. அப்போ ஏற்கனவே இருந்த 1, 2 என்ன சொன்னுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்னாவே ஊழல் பிரிக்க முடியாத ஒரு விஷயம். dmk files 1லையும் 2லையும் எவ்வளோ சொத்து குவிச்சிருக்காங்க, திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எத்தனை கோடி சொத்து குவிச்சிருக்காங்க, அது சம்பந்தமான ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மூணாவதா வந்ததுல என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அமைச்சராக இந்த பாலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரு அமைச்சர் ராசா, இவங்க 2 பேரும் வந்து பேசின ஒளிப்பதிவு வந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா, ஏற்கனவே இவங்க சம்பாதிச்ச சொத்துக்கள், ஊழல் பண்ண பணத்தெல்லாம் எப்படி வந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறது பத்தின ஒரு பதிவு தான் அதுல இருந்தது. நம்ம எல்லாருக்குமே அந்த இது கேட்டோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, ஒரு சிபிஐ அதிகாரி வந்து என்ன மாதிரி அவங்களோட கேஸை வந்து திசை திருப்பணும், அந்த கேஸ் எப்படி மூடி மறைக்கணும், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் எப்படி அமைச்சர் ராசா எப்படி சொல்றாரோ அது மாதிரிதான் இவங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுல இன்னும் வேடிக்கையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களுக்கு தான் இதோட விழிப்புணர்வு வரணும். நம்மள மாதிரி ஆட்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவை ஒண்ணுக்கு பல முறை நம்ம அந்த ஆடியோ கேட்டாதான் அதுல அவங்க என்ன பேசுறாங்கிறது சரியா புரியுது. அதுல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்றேன் இதை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எதுக்காக இந்த சட்டம் எதுக்காக இருக்கு, கோர்ட் எதுக்கு, போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு? அப்ப இத்தனை விஷயங்களுமே அவங்க கையில வச்சிருக்காங்க. அப்போ போலீஸோ ஒரு சிபிஐ அதிகாரியோ வந்து மக்களுக்காகவும் இந்த அரசாங்கத்துக்காக பயன்படாம இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவங்க ஏற்படுத்த ஊழலை எப்படி மறைக்கணும், நான் சொல்றேன் இதை செய்யுங்கிற மாதிரியான விவாதங்கள் தான் அதுல போச்சு. அவர் சொல்ற நான் இதை மாதிரி மாத்திருங்க, இப்படி செஞ்சிருங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு வேலைக்காரங்களுக்கு எப்படி அவங்க ஒரு வேலையை சொல்லி இதை செய்யின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. இதுல முழுக்க முழுக்க தெரியக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இவங்க எல்லாமே அதிகபட்சம் ஒரு 20 வருஷம் இருந்திருக்கலாம். ஒரு 2 முறையோ 3 முறையாவே அமைச்சரா இருந்திருந்தாலும் இத்தனாயிரம் கோடி சொத்து எங்கேருந்து அவங்களுக்கு வந்தது? இதுதான் நமக்கு வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த dmk files 1, 2, 3 வந்துருச்சு. இப்ப இதுல வந்து நம்ம வந்து இன்னமுமே மக்கள் சிந்திக்காம தான் இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா இத்தனாயிரம் கோடி சொத்து அப்படிங்கிறது அவங்க எதன் அடிப்படையில அவங்களுக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சிந்திச்சு பார்க்கணும். இப்போ நம்மளோட வரி பணம், நம்ம எதெல்லாம் அரசாங்கத்துக்கு வரியா கட்டணுமோ அத்தனை பணமும் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைச்சரோட சொத்தா மாறி இருக்குங்கிறது தான் இது புரிய வைக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலகத்திலேயே உலக அளவுல பெரிய ஊழல் எதுனா 2G spectrum ஊழல் தான். அப்ப அவ்வளோ பெரிய ஊழலை பண்ணிட்டு அவர் சர்வசாதாரணமா இதை இப்படி மாத்துங்க அப்படி மாத்துங்கன்னு சொல்றது, இதை மக்களை முட்டாளாக்குற வேலையை தான் இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த DMK 3 files அப்படிங்கிறது மக்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு எதிரொலியா இருக்கும். ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து என்னோட அவரோட மேல உள்ள புகாரை வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க மக்கள் இப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில இப்படி கொடுங்க, இதை இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டீங்கன்னா மக்கள் இப்படி எடுத்துக்குவாங்கங்கிற அளவுக்கு நம்மளை பத்தி அவங்க நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும், என்ன மாதிரி பதிவு போடலாம், என்ன மாதிரி சொன்னா மக்கள் இதை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற வரைக்கும் கேட்டிருக்காங்க. இது இன்னமுமே பாத்தீங்கன்னா இப்பயாவது நம்ம முழிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த dmk files வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ வந்து உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, பாபர் மசூதி இடிச்சுட்டு தான் வந்து அயோத்தி கோவில் கட்டியிருக்காங்க, அதனால ராமர் கோவிலுக்கு வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
உதயநிதி வந்து அவர் சின்ன பிள்ளைன்னு, அவருக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரிஞ்ச எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அங்கே வந்து ராமர் கோயில் தான் இருந்தது, பாபர் வந்து படையெடுத்து மசூதி இடிச்சாருங்கிறது வரலாறு. அது தெரியாமல் அவர் பேசிட்டு இருக்காரு, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு. அவர் ராமர் கோயிலுக்கு வந்து அவர் ஒரு கிறிஸ்டின், அவர் வரணுங்கிறது முக்கியம் இல்லை. அவங்களுடைய அம்மா அக்கா துர்கா ஸ்டாலின் வந்தால் எங்களுக்கு போதும், அதுதான் எங்களுக்கு மன நிறைவு தர்றோம். உதயநிதி வரணுங்கிற அவசியம் இல்லை. அவர் யாரையும் அங்கே அழைக்கலை, அவர் வரணும்னு கட்டாயமும் இல்லை.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாபர் மசூதிக்கு முன்னாடி அங்கே என்ன இருந்துச்சு? அயோத்தி கோவில் தானே இருந்தது. அயோத்தி கோவிலை இடிச்சிட்டு தான் பாபர் மசூதின்னு ஒன்று கட்டினாங்க. அதனால வந்து பாபர் மசூதி இடிச்சிட்டு அயோத்தி கோயில் கட்டல, அயோத்தி கோயிலை இடிச்சிட்டு பாபர் மசூதி கட்டினாங்க. அதை வந்து மக்கள் வந்து சட்ட போராட்டம் நடத்தி மீண்டும் அது அந்த இடம் வந்து அயோத்தி கோவில் தான் இருந்தது, அயோத்தியில ராமர் கோவில் தான் இருந்துச்சு. அப்ப அங்கதான் ராமர் பிறந்தாரு, அங்கதான் ராமர் வளர்ந்தாரு, அங்கதான் ராமர் ஆண்டார் அப்படிங்கிறத வந்து அகழ்வாராய்ச்சி நம்மளுடைய சட்ட அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சட்டம் உயர் இந்தியாவுடைய உச்சநீதிமன்றமும் அதை சொல்லியிருக்கு. அதுபடி தான் கலந்துக்கிற இது, அதுபடி தான் அது நடக்குது ஒழிய உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டாக தான் பேசுவார். அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக பதில் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவர் வயசுல மூத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரை வந்து இவர் அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அவர் விமர்சனம் பண்றாரு. அது அரசியல்ல ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சொல்லிட்டானே, அவர் விளையாட்டா ஏதாவது பேசுவார்.
அதுக்கு ஒரு பெருசா ஒரு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேச தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வருங்கால முதலமைச்சர் அப்படி திமுகவுடைய தலைவர்னு சொல்றாங்க. அதோடைய மாண்பு கருதி அவர் ஒரு கொஞ்சம் சுய சிந்தனையோட அவரா பேசுனா நல்லா இருக்கும். அடுத்தவங்க எழுதி கொடுத்த அந்த இதெல்லாம் பேசினா அவருடைய இருக்கக்கூடிய பொறுப்புக்கு வந்து அது ஒரு சரியான பதிலா இருக்காதுன்னு நான் சொல்றேன்.